என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் இருபத்தி ஏழாவது அதிகாரத்தில் இருபதாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். பாதாளமும் அழிவும் எப்படி திருப்தியாகிறதில்லையோ அதுபோல மனுஷனுடைய கண்களும் திருப்தியாகிறதில்லை என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அப்படிதானே? கர்த்தருடைய சத்திய வார்த்தைகள் எப்படி மனுஷனுடைய இயல்பை படம் பிடித்து காட்டுகிறது பாருங்கள். செல்போனில் பார்த்து கொண்டே இருப்பார்கள், சினிமாவை பார்த்து கொண்டே இருப்பார்கள், அதே போல் தவறான காரியங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டே இருப்பார்கள். கண்கள் திருப்தியாகிவிட்டதா? இல்லை. கண்கள் கெட்டு போகிற அளவுக்கு போனால் கூட அவர்களால் அதை விட்டு விலக முடியவில்லை. ஏனென்றால் காண்கிறதினால் கண்கள் திருப்தியாகிறதில்லை என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, உன் கண்கள் எதன் பின்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை நிதானித்துப்பார். மாமிசைய இச்சைகளுக்கு பின்பாய் ஓடிக்கொண்டிருக்கிறதா? மண்ணுக்குரிய காரியங்களுக்கு பின்பாகவே ஓடிக்கொண்டிருக்கிறதா? உன் கண்கள் காண்கிறதினால் திருப்தி ஆகாது. ஆனால் கர்த்தருடைய பிரசன்னத்தை தேட ஆரம்பி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை உன் கண்கள் உற்று நோக்கட்டும். அதை வாசிப்பதில் உன் நேரத்தை அதிக அதிகமாய் செலவழிக்க ஆரம்பி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளில் இருக்கிற மகிமை உன்னை இன்னும் அதிகமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அண்டையிலே உந்தி தள்ள ஆரம்பிக்கும் பாருங்கள். உங்கள் கண்கள் கிறிஸ்துவின் மகிமையை காணட்டும். அந்த மகிமையை நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளில் பார்க்க முடியும் பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, மண்ணுக்குரிய காரியங்களை தேடி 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 நீ ஓடிக்கொண்டிருக்கிறதினால் உன் கண்கள் எந்த வகையிலும் திருப்தியை பெற்றுக்கொள்ளாது. உன்னையே நீ நிதானித்துப்பார். இது ரொம்ப அழகா இருக்கே, இது வாங்கினா ரொம்ப நல்லா இருக்கும் என்று சொல்லி தங்கத்தையோ வெள்ளியையோ வைரத்தையோ நீ வாங்கியிருப்பாய். ஆனால் அதோடு கூட நீ திருப்தி அடைந்து விட்டாயா? இன்னும் மற்ற ஒரு காரியத்தை பார்த்தவுடன் இது இன்னும் அழகா இருக்கே, இதையும் வாங்கலாம். இப்படியே திருப்தியற்ற ஒரு நிலையில்தான் உன் கண்கள் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் மீது உன் கண்களை நீ பதிய வைக்க ஆரம்பிப்பாய் என்று சொன்னால் அந்த கண்கள் ஜீவ வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மகிமையின் மீது உன் கண்களை நீ பதிக்க வைக்க ஆரம்பிப்பாய் என்று சொன்னால் உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மகிமை வெளிப்பட ஆரம்பிக்கும். அவருடைய மகிமையை எந்த இடத்தில் பார்க்கலாம்? அவருடைய வார்த்தைகளில் நாம் பார்க்கலாம். அந்த வார்த்தைகளை அதிக அதிகமாய் வாசிக்க ஆரம்பியுங்கள். உங்கள் கண்கள் அந்த வார்த்தையை பார்ப்பதற்காக தன் முழு பலத்தையும் செலவழிக்க ஆரம்பிக்கட்டும். உங்கள் கண்கள் அவருடைய வார்த்தைகளையே தேடட்டும். அப்பொழுது கிறிஸ்து இயேசுவின் மகிமை உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுவதை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.